ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கடவுள் எப்படி தன்னுடைய காரியத்தை செயல்படுத்துகிறார் என்கிற அதிசயத்தை எங்கள் கண்களால் கண்டோம். இன்றைக்கி வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் வரக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் வடிவம் கடவுள் கொடுத்ததை பார்க்குறோம். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும், நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர் அப்படின்னாரு. அப்போது நாங்கள் அதைத்தான் செய்ய முயற்சி செய்தோம். கடவுளுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அடியார்களுக்கு, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்கிற அந்த உன்னதமான எண்ணத்தை உள்ளத்திலே வைத்தபோது கடவுள் என்ன செய்தார்? தந்தை மகனுக்கு தொண்டு செய்ய நினைக்கிற அந்த காரியத்துக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்கிற வார்த்தையை நாங்கள் இந்த இடத்துல ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளமாக பார்த்தோம். நிறைய பேர் ஃபாதர் சொன்னது போல் நடுவில் ஒரு சின்ன ஒரு அப்படி பல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்தோம், பிரசங்கத்தை அப்படி குறைச்சி பார்த்தோம், என்ன மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு. உடனே அங்கிருந்தும் இங்கிருந்தும் எங்களுக்கு கோப கனல்கள் பறந்தது. How can you do this அப்படி இப்படின்லாம் நிறையா ஸ்ட்ராங் மெசேஜஸ் கொடுத்தாங்க. நாங்கள் அதெல்லாம் தவறாக நினைக்கல. நீங்கள் உரிமையோடு எங்ககிட்ட கேட்குறீங்க பாருங்களேன், அதை நாங்கள் பெருமையாக நினைத்தோம். நாங்கள் தவறாகவே அதை இப்படி கடினமாக பேசிட்டாங்க, இப்படிலாம் ஸ்ட்ராங் மெசேஜ் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு நாங்கள், ஏன்னா அவங்க வேற ஒன்றும் கேட்கல, பூசை வேணும்னு தானே கேட்டாங்க. அப்போது ஒரு பிள்ளைங்க வந்து குழந்தைங்க வீட்டில் அப்பா அம்மாட்ட எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கும்போது தாய் தந்தை மகிழ்ச்சி தான் அடைய முடியும். அதே போல் குருக்கள் நாங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சோம். அதனால் அதை நாங்கள் என்ன செய்தோம், மீண்டும் தொடர ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒரு சில பேர் வேறு மாதிரியும் கேட்டாங்க, என்ன இது ஒரே திருவிழா பூசை மாதிரி நீ கா காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் தான் முடிக்கிற, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. நாங்கள் தான் சொல்கிறோமே, நடுவில் வேணும்னா பார்த்துக்கோ, நடுவில் இல்லாட்டினா கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படி ஜம்ப் பண்ணி போய்க்கலாம், உங்கள் கையில் தானே செல்ஃபோன் இருக்குது, உங்கள் கையில் தான் ரிமோட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய அந்த திட்டத்திலிருந்து நாங்கள் பின் வாங்கலை. அந்த நடுவில் அந்த பல்ஸ் இப்படி பார்க்குறதுக்காக வச்சோம் பாருங்கள், அங்கே சில பேரெல்லாம் அழுதாங்க. ஃப்ரான்ஸ்லேருந்தெல்லாம் ஒரு ஃபேமிலி வரிசையாக, நான் அழுதுட்டேன் நீ அழுவு, அம்மா அழுது, அப்புறம் பிள்ளைங்களாம் அழுது. அதில் நெஸ்டர்னு எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறவர், அவர் அவரும் எந்த கதைக்கா என் என்ன அழுவு தெரியுங்களா? அவர் என்ன ஃபாதர் மாமா, என்ன மாமா நீங்கள் பிரசங்கத்தை நிப்பாட்டி போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் மனசு கவலையாக போச்சுன்னாரு. அவர் அழுதது நாங்கள் உடனே அழுதுட்டோம். அப்படியாக அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மிகவும் அருமையாக கடவுள் வந்து இப்படியெல்லாம் பேசினார்னு நாங்கள் பார்க்குறோம். அப்படி தான் நான் பார்க்குறோம். ஃபாதர் தீபனும் சளைக்காமல் பயணித்தார். இன்றைக்கி ஃபாதர் ஜேம்ஸ் ஃபாதர் பூச வைக்கிறார். இப்போ எங்கள் அவர் ஒரு பள்ளிக்கூடத்தில் தாளாளர் தந்தையாக இருந்து ஒரு கரஸ்பாண்டாக இருந்து வழி நடத்துகிறாரு. அவர் அங்கிருந்து எங்களுக்கு என்ன செய்வார், சொல்லிக்கிட்டே இருப்பார், இப்படி பண்ணு, நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க நல்லா இருக்குது, இதை இப்படி செய்தீங்க நல்லா இருக்குது. ஆலோசனைகள் நிறைய குருக்கள் ஆலோசனைகள் கொடுத்தாங்க. நிறைய குருக்கள் இந்த காரியத்தை என்ன ஏன் வேலை இல்லாமல் சும்மா நோய் நோயின்னு பூச வச்சுட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ஒருத்தர் கூட சொல்லலை. ஃபாதர் நாங்கள் உங்களை பற்றி கேள்விப்படுறோம். நிறைய நல்ல உள்ளங்கள் இந்த காரியத்தில். அந்த பாருங்க, அந்த வார்த்தையை தான் நான் பார்க்குறேன். தந்தை மதிப்பளிக்கிறார். இந்த செயல் செயலை நம்ம செய்யும் போது கடவுளுக்கு இது மாற்றி கொடுக்குற காரியம். நீங்களாம் காசு கொடுப்பீங்கன்னு நாங்களாம் நினச்சி செய்யவே இல்லை. ஆனால் பாருங்க, இப்போ நின்று கொண்டிருக்கிற இந்த ஆலயம் ஒரு மாட்சி, தந்தை மதிப்பளிக்கிறார். அது வெறும் ஆத்மாவில் ஒரு ஒரு எண்ணத்தில் மட்டுமே அந்த மாட்சியை உணர முடியும் அப்படிங்கிறது இல்லாமல், நீ நின்று என்னுடைய மகிமையை சொல்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு இல்லத்தை கட்டித்தருவேன் என்று பாருங்க. இந்த இடம் ஒரு கற்பனையில் இருந்த கா காரியங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வர செய்தார் ஆண்டவர். இப்படியாக கடவுளுடைய அந்த மீட்பு திட்டத்தையும் அவருடைய கரம் பிடித்து வழிநடத்துகிற ஆற்றலையும் பார்த்து நாங்கள் மகிழ்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்திருக்கிறீங்க. இந்த அருங்கொடையோட கேசி திருச்சி காவிரி கலை தொடர்பகத்தோடு இணைந்திருக்கிறீங்க. அதுவும் எல்லாத்துக்கும் மேலே திருச்சி மறை மாவட்டம். எனக்கு ஒரு ஒரு ஆசை, நம்ம மறை மாவட்டம் எல்லா பக்கமும் தெரியணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை படிக்கிற காலத்துலேருந்தே இருந்தது. அதுக்கு வாய்ப்பு இல்லை. சில நேரத்தில் மற்ற மறை மாவட்டங்கள் அப்படி மேலே வரும்போது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கும். நம்ம டைசிஸ் வந்து இப்படி வெளியில் தெரியல, ஏன்னா நம்ம வீடு மாதிரி தானே. இதில் நான் வந்து மற்றவங்களை கீழே தள்ளணும்னு நினைக்கல, அப்படி அவங்களாம் ஐடியலாக இருக்கும் இல்லை, அப்படி இல்லை, நம்மளும் மேலே வரணும். எங்கள் பிஷப் ஆண்டனி டிவோட்டா ஆண்டவர்கிட்ட இருக்கிறாங்க. அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நீ நீ வந்து நம்ம டைசிஸ் பேர் வெளியில் சொல்லும்படியாக நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப் அந்த எண்ணம் எனக்குள்ளேயும் பற்றி எரிந்து கொண்டே இருந்தது. அதுக்கு ஒரு வாய்ப்பை கடவுள் இந்த நாட்களில் கொடுத்தார் அப்படின்னு பார்க்குற போது நாங்கள் உண்மையாகலுமே அதை குறித்து பெருமை அடைகிறோம். இன்னைக்கு இந்த காரியத்தை தான் ஆண்டவரும் நம்மளுக்கு சிந்திக்க அழைக்கிறார் பாருங்களேன். இன்னைக்கு நாம் ஒரு உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். உலக காரியத்தினுடைய துன்பங்கள் கவலைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. கடவுளும் நடுவில் நம்மளை வழி நடத்துகிறார். இந்த துன்பங்களுக்கு மத்தியில் தான் நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வழியை காட்டிகிட்டே வர்றார். அதனால தான் அவருக்கு பேர் வழிகாட்டும் என் தெய்வம் அப்படின்னு பாடுறோம். வழிகாட்டும் என் தெய்வமேன்னு பாட்டெல்லாம் பாடுறோம். துணையாக எனில் வாருமே. ஒரு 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 இடத்துல ஒரு காம்படிஷன் வச்சாங்க. நாங்களே எங்களெல்லாம் குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. குரூப்பாக பிரிச்சுட்டு ஒரு காம்படிஷன், ஒரு சார்ட் பேப்பர் கொடுத்துட்டாங்க, நியூஸ் பேப்பர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து போட்டியை ஜெயிக்கணும் எப்படின்னா, கிவ் ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யுங்க, அந்த சார்ட் பேப்பரில் ஒரு மீனிங்ஃபுல் ப்ரெசன்டேஷன் இருக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு அப்போ இந்த தாட்டு தான் வந்தது. நான் உடனே அந்த குரூப்பில் சொன்னேன், தம்பியெல்லாம் இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி, எல்லாமே ஒரே ஏஜ்டு பீப்புள். அப்போது நான் சொன்னேன், எல்லா படத்தெல்லாம் வெட்டுங்க அப்படின்னு. உடனே நான் டைரக்டர் டைரக்ஷன் கொடுத்த உடனேயுமே எல்லாருமே அதை செஞ்சாங்க. யாருக்கும் என்னன்னு புரியல. சொன்னால் இதங்க ஓட்டு, இதங்க ஓட்டு, இதங்க ஓட்டு, இதங்க ஓட்டுன்னு எல்லாம் அசிங்கமான படம்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாத்தையும் எடு எடுத்துன்னு அதில் ஒரு இயேசு படம் இருந்துச்சு, அதை வெட்டு மேலே ஒட்டு, உலகத்தை மேலே ஒட்ட சொன்னேன், வேர்ல்டு அந்த ஒரு கார்னரில். இந்த கீழே வந்து மனுஷன் நடந்து போகிற மாதிரி போட்டு நடுவில் என்ன செஞ்சோம், ஸ்கெட்சில் அப்படியே அந்த துன்பங்களுக்கு அந்த தீமைகளுக்கு நடுவில் ஒரு ஒரு டிராயிங் போட்டு அந்த உலகத்துக்கு மேலே இயேசு நிற்கிறாரு, உலகம் கீழே இருக்குது, இங்கேருந்து நம்ம பயணித்து போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு துன்பங்களுக்கு மத்தியில் நீ இயேசுவை கண்டுகொள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கேப்ஷன் கொடுத்தோம். உண்மையாலுமே அந்த presentation won the first prize, அதை ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஏன்னா வெரி ஷார்ட் டயத்தில் நம்ம அதை செய்யணும். இன்றைக்கி அதுதான் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த தவக்காலம் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறோம். தவக்காலம் என்ன? நீ ஒரு கொஞ்ச நேரம் நில்லு, உன் ஓட்டத்தை நிப்பாட்டு, சாப்பாட்டை குறித்து கவலை கவலைப்படாத. அதுக்கு தான் அந்த அந்த இதெல்லாம் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் அது குறித்து கவலை, இது குறித்து கவலை, உனக்கு எது ரொம்ப பிடித்தமாக இருக்குமோ அதெல்லாம் ஓரமாக தள்ளிட்டு ஆண்டவரோட அமைதியாக இருந்து சும்மா பசிக்கு மட்டும் ஏதாவது வயிற்றுல போட்டுக்கிட்டு ஒரே காரியத்தை குறித்து யோசி. அதுக்கு தான் இந்த நாற்பது நாட்கள் பயணம். அப்போது இது என்ன அது நமக்கு கொடுக்க போகுது, அது கொடுக்க போகிற பலன் மிக ஆழமானது. அதோ அதை அதை குறித்து தான் இந்த நம்ம வந்து இன்றைக்கி அந்த ஐந்தாவது வாரத்தில் இருக்கிறோம். நாலு வாரத்தை நம்ம கடந்துட்டு ஐந்தாவது வாரம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இன்னமும் எதுவும் மோசம் போயிடலை, கெட்டு போயிடலை. இன்னமும் கடவுள் என்ன செய்கிறார், இரக்கத்தோடு தான் இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி வாசகங்கள் நமக்கு சொல்லுகிற அந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்க, கடவுள் புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன் என்கிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, அவர்களுடைய மூதாதையரையே விடுவிப்பதற்காக கைப்பிடித்து வந் நடத்தி வந்த பொழுது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை போன்று இது இராது. நான் அவர்களின் தலைவராயிருந்தும் என் உடன்படிக்கை அவர்கள் மீறிவிட்டார்கள். ஆனால் நான் புதிய ஒரு உடன்படிக்கையை கொடுக்க போகிறேன், அது வித்தியாசமாயிருக்கும். என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள். பாருங்க, கடவுள் இவ்வளவு தப்பு பண்ணிட்ட, இனிமே ஒன்று உன்னை சங்காத்தமே வேண்டாம், உன்னோட எந்த பிஸ்னஸுமே இல்லை அப்படின்னு கடவுள் என்ன செய்யல, நம்மளை ஒரேடியாக கழிச்சு கட்டலை. பாருங்க, ஐந்தாவது வாரத்தில் வரக்கூடிய செய்தி என்ன சொல்லுது? நீ நாலு வாரம் விட்டிருந்தாலும் பரவாயில்ல, இந்த அஞ்சாவது வாரம் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து பார். ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கையை உன்னோடு செய்து கொள்ள விரும்புகிறார்னா, அவர் வேறு ஒன்றும் கேட்கல, நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன், நீ எனக்கு பிள்ளையாயிரு. பாருங்க, எந்த கடவுள் இப்படி கேட்க முடியும்? தந்தை தாய் பிள்ளை என்கிற உறவை வலியுறுத்துகிற ஒரே ஒரு மதம் கிறிஸ்தவ மதம். அது நம்மளுடைய விவிலியம் ஆழமாய் அதை வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இரண்டாவது வாசகத்தில் நம்ம பார்க்குறோம் பாருங்க, கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார், அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். அப்போ இயேசு சுவாமி எதை எப்போ செய்யணுங்கிறத கற்றுக்கொண்டார்.
இயேசுவே கற்றுக்கொண்டார்னு என்று சொன்னால் இயேசு எப்படி கற்றுக்கொண்டார்? யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து அவர் கற்றுக்கிட்டார், அதை தான் கற்றுக்கொண்டார். தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டார். பூமிக்கு வந்த உடனே தன் தாய் மரியாள், சூசையப்பர் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார். இன்னைக்கு நமக்கு வழி நடத்தக்கூடிய சில அடையாளங்கள் உண்டு, அவைகளிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். நம்மளுடைய தாய் திருஅவை, கிறிஸ்துவின் திருவுடலாக இருக்கிற அந்த திருஅவை கற்றுக் கொடுக்குதுங்க. அதை நம்ம கற்றுக்கொள்ளணும். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை, துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இறைமகனாய் இருந்தும், அவர் இறைமகனாய் இருந்தும் துன்பங்கள் வழியே கற்றுக்கொண்டார். இன்னைக்கு நமக்கு அதை புரிந்து கொள்ள மனம் மனநிலை இல்லாத ஒரு சூழலை பார்க்குறோம். இன்னைக்கு நமக்கு துன்பம் எங்கே வருது? வெளியில் இருக்கிற துன்பத்தெல்லாம் நம்ம சமாளிச்சிடுறோம். நமக்கு நிறைய பேருக்கு துன்பம் எதுன்னா இந்த மாதிரி பிரசங்கம் உட்காந்து கேட்கறது பெரிய துன்பம். சாமியார் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டாருன்னா பெரிய துன்பம். உடனே டைமும் பார்க்குறோம் நம்ம. அதான் ஒரு இடத்துக்கு நான் பூசைக்கு போனப்போ போய் பூசை உடுப்பு அப்போ தான் போடுறேன், ஒருத்தர் ஒடியாந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். ஃபாதர் என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு. நான் சார் காட் பிளஸ் you, நல்லா இருங்க அப்படின்னேன். ஃபாதர் பிரசங்கத்தை ஷார்ட்டாக முடிச்சிருங்க அப்படின்னா. ஏடா இன்னும் பிதாசுதனையும் போடலை, அதுக்குள்ளே பிதா இப்போ ஷார்ட்டாக முடின்னு சொல்கிறேன், அவனை யாருன்னே தெரியல. அது ஒரு புது இடத்துக்கு போயிருக்கிறேன். இல்லை இந்த வெளியிலேருந்து வர சாமியெல்லாம் பெரிய கூட்டத்தை பார்த்த உடனே நல்லா நீட்டமாக பிரசங்கம் வச்சிடுறாங்க. பூசை முடித்து கறிக்கடைக்கு போனால் வெறும் வாளு தான் தொங்குது அப்படிங்கிறான். அவன் எந்த நோக்கத்தோடு வந்திருக்கான்? போகும்போது நல்லா தொடக்கறியாக வாங்கிட்டு போகணுங்கிற எண்ணத்திலேயே வந்தால் அவனுக்கு வாளுக்கு அங்கே இருக்கும்போது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு தான் பாருங்களேன். அப்போ நான் நினைப்பேன், உள்ளே வரும்போதே ஒரு ம பிளானோடு தான் மக்கள் வராங்க. பூசையை முடித்தோடனே அப்படியே கறிக்கடையில் கறியை வாங்கிட்டு மசாலா வாங்கிக்கிட்டு அப்படியே போய் மார்க்கெட்டில் ஜாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டால் அன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டுட்டு தூங்கினோம்னா சரியாக போயிடும். கோயிலுக்கு வரும்போது ஆசீர்வாதம் வாங்கணும், ஆண்டவரை பார்க்கணும், அந்த எண்ணத்தோடு வந்தால் ஏதாவது நடக்கும். கறி வாங்கணும்னு இன்னைக்கு நம்ம புரியாத புரிதலாக தான் இருக்கிறோம். ஒரு இடத்துல பூசை வச்சுட்டே இருந்தோம் பாருங்க, அங்கே முன்னாடி ஒருத்தன் நின்னான். அந்த கூட்டத்தில் நடுவில் ஒருத்தன் நின்றுட்டு அப்படிங்கிறான், கையை கையை ஆட்டுறான், வா வா அங்கன்னு. நமக்கு இந்த வடிவேல் சாருக்கு அது மாதிரி தான் ஆகிப்போச்சு. நம்ம என்னடா நம்மளை கூப்பிட்றானே, நம்ம பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவன் அப்படிங்கிறான் இங்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியல. நான் கொஞ்ச நேரம் நானும் சமாளித்து பேசி பார்த்தேன், இவன் கையாட்டுறதை நிப்பாட்ட மாட்டேங்கிறான். அப்புறம் பார்த்தேன், தம்பி உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுவிட்டேன். அப்புறம்தான் அங்கே இருக்கிற ஃபாதர், அவர் மேலே டெக்கரேஷன் நடக்குது, அங்கே டைரக்ஷன் கொடுத்துட்ருக்கிறார். மேலே லைட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க பீடத்துக்கு மேலே, அவர் அங்கே டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். நிறைய நேரம் நம்ம பாருங்களேன், ஆண்டவர் காட்டுற டைரக்ஷனெல்லாம் நமக்கு புரிய மாட்டேங்குது. எவனோ காட்டுற டைரக்ஷனில் நம்ம நம்ம நிலை குலைந்து போகிறோம் பாருங்களேன். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஓட்டமும் இப்படியே மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயோ ஓடி போய், அதான் சொல்லுவாங்கள்ல, வெந்ததை தின்று விதி வந்தால் சாவது. ஆமாம், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமேல் என்ன கிடக்கு? உண்மையாலுமே ஒரு அற்புதமான ஒரு செய்தி. ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
Albert ஃபாதர்கிட்ட நான் பேசுகிறேன்னா அப்படின்னு கேட்டார். ஆமாம், நீங்கள் ஆல்பர்ட்டு தான் பேசுகிறீங்க அப்படின்னு. ஃபாதர், உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சேன், இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிச்சின்னு அவர் ஒரு அவருடைய இயலாமையை சொன்னார். எனக்கு உண்மையாலுமே கண்ணில் தண்ணி வந்தது. அவருக்கு ஸ்பைனல் கார்டில் ஒரு பிரச்சனை, அந்த அந்த லாக்கிங் இருக்கும், அதில் ஒரு பிரச்சனை அந்த ஸ்பைனல் கார்டில். அதில் என்ன செய்றார், படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் ஒரு பக்கம் சரிஞ்சு தான் படுத்திருப்பேன், எனக்கு என் மகள் வந்து எனக்கு உதவி செய்கிறாங்க, என் மகன் உதவி செய்கிறாங்க, என் மனைவி உதவி செய்கிறாங்க, அவங்களுடைய உதவியில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் எந்திரிக்க முடியாது, என்னால் திரும்பி கூட படுக்க முடியாது, எனக்கு வலி வலி உயிரை போயிடும். அப்போ இந்த பூசை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். உங்களுடைய திருப்பலியை எப்படியோ எனக்கு கண்ணில் பட்டுருச்சு. நான் பூசையை போட்டுன்னு உங்கள் பூ திருப்பலியை பார்க்குற போது எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. எனக்கு அந்த நேரம்லாம் அந்த வலியை மறந்து நான் என்ன செய்துட்டு இருப்பேன், இந்த இறைவார்த்தையை கேட்டுட்டு இருப்பேன் அப்படின்னாரு. அது சொல்லிட்டு அவர் ஒரு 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 வார்த்தையை சொன்னார். அது சரின்னு நான் சொல்லலை, ஆனால் அவருடைய மனநிலையை வெளிப்படுத்தினார். என்ன சொல்கிறாருன்னா, ஃபாதர், நான் உங்களை ஃபாதராக பார்க்கல, நான் உங்களை கடவுளாக நான் பார்க்குறேன் அப்படின்னார். அவர் என்னைய கடவுளாக்குனது எனக்கு ஒன்றும் பெருமை இல்லை, அந்த நபரையும் கூட இந்த வார்த்தையான தேவன் போய் தொட்டிருக்கிறார் பாருங்களேன். இது ஒரு உதாரணம் இல்லைங்க, நிறைய உதாரணம். எங்களால் சாட்சிகளை கலெக்ட் பண்ண முடியல. நாங்கள் ஒரு நாள் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன் சாட்சிகளை. ஏன் தெரியுங்களா? தாவீது தன்னுடைய மக்களினுடைய எண்ணிக்கையை அவர் எண்ண ஆரம்பித்த போது கடவுள் கோவப்பட்டார். ஏன்னா நம்ம எண்ணி ஆண்டவர் ஐம்பது தான் செஞ்சிருக்காரு, அறுபது தான் செஞ்சிருக்கிறார், எண்ணக்கூடாது. ஆண்டவர் அளவில்லாமல் செய்துட்டே தான் இருக்கிறாரு. நம்ம க கணக்கில் அது ஒருவேளை தப்பாக போயிடும் பாருங்க. ஆண்டவர் நாங்கள் அந்த சாட்சிகளெல்லாம் நாங்கள் பதிவு செய்யவும் இல்லை, எண்ணவும் இல்லை, அது ஆண்டவருக்கு மகிமையாகவே கொடுக்குறோம். அப்போ ஆண்டவர் ஏன் இதெல்லாம் நமக்கு காட்டுறாருன்னா, அவர் கற்றுக் கொடுக்கிறாரு, எல்லா விதத்திலையும் கற்றுக் கொடுக்கிறாரு. ஒரு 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 அடி கொடுத்து கற்றுக் கொடுக்கிறாரு, நம்மளை கீழே உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாரு, தொழிலில் தோல்வியை கொடுத்து கற்றுக் கொடுப்பாரு, தொட்ட காரியத்தை தூக்கி நிப்பாட்டி கற்றுக் கொடுப்பாரு. அவருடைய வழி நடத்துதலும் கற்றுக் கொடுத்தலும் வித்தியாசமானது. அதான் ஆண்டவர் சொல்வார், உன் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல. அதனால தான் சொல்கிறோம், இந்த தவக்காலத்தில் உங்கள் வழிமுறைகள் நம்மளுடைய வழிமுறைகளை நம்ம நினச்சிக்கிட்டு இதுதான் சரின்னு அறிவில் ஓட வேண்டாமே, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே ஓடி வருவோமே. பாருங்க, ஆண்டவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இணைச்சட்டம் நாலு பத்துல, ஓரேபில் உங்கள் கடவுளாகி ஆண்டவர் முன்னிலையில் நீங்கள் நின்ற நாளை மறந்து விட வேண்டாம். ஓரேபில் அந்த இடத்துலலாம் தண்ணி இல்லாமல் நின்னாங்க. அன்று ஆண்டவர் என்னிடம் மக்கள் கூட்டமைப்பை என் முன் கூடி வரச் செய், அவர்கள் என் வார்த்தைகளை கேட்க செய்வேன், அவர்கள் என் வார்த்தைகளை கேட்கச் செய்வேன், அதனால் அவர்கள் இத்தரையில் வாழும் நாளெல்லாம் எனக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வர், அவ்வாறே பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பர்.
இன்னைக்கு பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க கற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க, கற்றுக்கொள்ள பிள்ளைகள் மறுப்பது தவறு. பிள்ளைகள் கற்றுக்கொள்ள தயாராக இருந்து பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க மறந்தால் அது தவறு. இன்னைக்கு இணைச்சட்டம் நாலு முப்பத்தாறுல ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறாரு, நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வாணி நின்று வந்த அவர்தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார். ஆண்டவர் அப்படி கேட்க செய்கிறாரு. தமது பெரும் நெருப்பை மண்ணுலகில் நீங்கள் காணச் செய்தார். அந்நெருப்பு நின்று வந்த அவரது வாக்கை நீங்கள் கேட்டீர்கள். ஆண்டவர் நமக்கு இப்படி பல வகைகளில் அவருடைய வார்த்தையை கொடுத்துட்டே இருக்கிறாரு. இணைச்சட்டம் எட்டு ஐந்தில், ஒருவன் தன் மகனுக்கு கற்றுக் கொடுப்பது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கும் கற்றுக் கொடுத்தார் என்பதை உங்கள் உள்ளத்தில் உணர்வீர்களாக. இன்னைக்கு நம்ம கேட்கணும், ஆண்டவர் உண்மையாலுமே கற்றுக் கொடுத்ததை நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேனா, அல்லது சும்மா நான் கோயிலுக்கு போனேன் வந்தேன் இப்படி இருக்கிறேனா? ஒரு குடும்பத்திலேருந்து நிறைய, ஒரு குடும்பம் இல்லை நிறையா குடும்பம் அப்படி சொல்கிறாங்க, என் பிள்ளை நல்லா வளர்ந்துச்சு ஃபாதர், பூசை ஒதுக்கி செய்யும், பூசைக்கு ஆல்டர் பாயாக போய் நிற்கும், ஆல்டர் கேர்ளாக நிற்கும், என் பிள்ளைங்க நல்லா இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்து அவங்க ஒரு இளைய பிராயத்தை தாண்டினோன்னையும் அவங்க வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு ஃபாதர். இங்கே என்ன பிரச்சனைன்னா, அவர்கள் எல்லாவற்றையும் தேவைக்கேற்ப செய்தார்கள், ஆனால் ஆண்டவரை அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் இங்கே பிரச்சனை. ஆண்டவர் கற்றுக் கொடுக்கப்படவில்லை அந்த பிள்ளைகளுக்கு. கடவுள் யார், எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அனைவரும் என்னை அறிந்து கொள்வர்னு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் பாருங்க. இன்னைக்கு வாசகத்தில் அனைவரும் என்னை அறிந்து கொள்வார்கள் என்கிற ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம இந்த நேரத்தில் மனசில் வச்சு நம்ம யோசிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒன்று குறிப்பேடில் நம்ம பார்க்குறோம், சாலமன் அரசர் வந்து இருபத்தெட்டு ஒன்பதில் சாலமன் அரசர் அரசர்கிட்ட தாவீது அரசர் பேசுகிறார். மகன்கிட்ட அப்பா பேசுகிறாரு, மகனே சாலமன், நீயோ உன் தந்தையின் கடவுளை அறிந்து. சின்ன குறிப்பிடத்தில் நம்ம படிக்கிற ஒரு கேள்வி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள் எதற்காக மனுஷனை படைத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நமக்கு உடனே ஞாபகம் வருது, நல்லா சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு செரிக்காத குறைக்க கொஞ்சம் ஓமத்தரம் குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை பல நேரம் இப்படி தான் யோசிக்கிறோம். ஆண்டவர் எல்லாம் என்ஜாய் பண்ண தானே படைச்சார் நம்மளை. சின்ன குறிப்பிடத்தில் நாலே வார்த்தையில் சொல்லியிருக்கிறாங்க அதை. கடவுள் எதற்காக மானிடரை படைத்தார்? தம்மை அறியவும். கடவுளை முதல்ல அறியணுங்க, அவரை அன்பு செய்யவும், அவருக்கே ஊழியம் செய்யவும் கடவுள் நம்மளை படைத்தார். இதுதான் நம்ம படைக்கப்பட்டதற்கான திட்டம். நீங்கள் இதை தாண்டி எங்கேயோ தாண்டி அங்கேயும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஓட்டமெல்லாம் ஓடலாம், கண்டிப்பாக நம்ம ஓடித்தான் ஆகணும், சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. ஆண்டவரை அறிகிற ஓட்டமாக இருக்கணும் நம்ம ஓட்டம். அடுத்தது அவரை அன்பு செய்கிற ஓட்டமாக இருக்கணும். அடுத்தது அவருக்காய் நம்ம ஊழியம் செய்கிற ஓட்டமாக இருக்கணும். இன்றைக்கு கூட ஒரு மகள் என்னிடத்துல வந்து பேசினா, சகோதரி பேசும்போது அவள் க திருமணமாகாத ஒரு மகள், என்னன்னு தெரியல ஃபாதர், எனக்கு ஒரே மன குழப்பமாக இருக்கிறது, மனக்கவலையாக இருக்குது, கடவுள் என்னமோ செய்கிறார், போய் ஏதாவது ஊழியம் செய்யுன்னு சொல்கிறாரு, எனக்கு நான் ராத்திரி தூங்கும் போது நீங்கள் வேற கனவுல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ கொடுக்குறீங்க, அப்புறம் அதனால் உங்ககிட்டயே நேராகவே வந்து கேட்டுறலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து பாருங்கள். ஆண்டவர் வந்து அந்த உள்ளத்தை அவர் என்ன செய்கிறாரு, உள்ளத்திலோடு பேசும்போது நம்மளால் தூக்கம் நமக்கு வராது, நம்ம தூங்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா முடிவு எடுக்கணும். ஆண்டவர் என்ன சொல்கிறாருங்கிறத முடிவை ஆண்டவர் பக்கமாக இருந்து எடுக்கணும். இந்த மகள் தன் குழப்பத்தை தேடிட்டு வேற எங்கேயோ போயிருந்தாருன்னா காணாமல் போயிருப்பா. அந்த மகள் ஓடி வந்தது எங்கே? அருங்கொடைக்கு. அதுவும் நம்மக்கிட்ட வந்து உட்கார்ந்தாங்க. பாருங்க அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நிறைய குழந்தைகள் கடவுள் அறிந்து கொள்ள வைக்கிற வழிகளை அடைக்கிறாங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், பிள்ளைகள் அருவருக்கிறாங்க எங்களுடைய படிப்பினையை அப்படின்னு. அவர்கள் பெரிய ஆபத்துக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. வாலிப பிள்ளைகள் இதை கேட்டுக்கிட்டு கொண்டிருந்தீங்கன்னா தயவு செய்து தாய் தந்தையருடைய அந்த அறிவு அது எதற்காக கொடுக்கப்படுகிறது? நீ கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதை தயவு செய்து நீங்கள் உட்கார்ந்து கேளுங்க. ஆண்டவருடைய வார்த்தை ரோமையர் ஒன்று இருபத்தெட்டுல, கடவுளை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் தகுதியை அவர்கள் இழந்து விட்டதால் சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாக தகாத செயல்களை செய்யுமாறு கடவுள் அவர்களை விட்டு விட்டார். Praise the Lord. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம குடும்பங்கள் ஆண்டவரால் இணைக்கப்படுதுங்க. இன்னைக்கு இன்றைய சூழலில் கடவுளால் இணைக்கப்படாத குடும்பங்கள் நிறைய இணையுது. கடவுள் இணைக்கலை, அவங்களா இணைஞ்சுக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வார்த்தையில் பார்க்குறோம். அவர்கள் அந்த தகுதியை இழந்து விட்டதுனால சீர்கெட்ட சிந்தனை, சீர்கெட்ட சிந்தனை, சீர்னா என்ன? ஒழுங்குபடுத்தப்பட்ட அந்த சிந்தனை விட்டு விலகின ஒரு நிலை. சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாக தகாத செயல்களை செய்யுமாறு. அதுதான் அவங்க நிறைய வார்த்தைகளை சொல்கிறாங்க. காதலுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, வாழ்க்கையை ஒன்று சேர்றாங்க, அதுக்கப்புறம் பிச்சுக்கிட்டு ஒடியாந்துடுறாங்க. பாருங்க எவ்வளோ வேதனை. ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் பாருங்க. ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறாரு ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்றில், கடவுளுடைய ஞானத்தால் அவரை அறிந்து கொள்ள முடியும். கடவுளுடைய ஞானத்தால் அவரை அறிந்து கொள்ள முடியும், மனித ஞானத்தால் அல்ல. ஆனால் உலகினர் தம் ஞானத்தால் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் ஆண்டவரை சார்ந்த பிள்ளைகளாக இருக்கணும். அதைத்தான் மகன் செய்தார், தந்தையை சார்ந்திருந்தார். அதனால் ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோதுமை மணி மண்ணில் மடிந்து விழுந்தால் ஒழிய அது விளைச்சலை கொடுக்க முடியாது. இதனுடைய ஆழம் என்ன? நீங்கள் கடவுளை சார்ந்த பிள்ளைகளாய் செயல்பட ஆரம்பிக்கிற போது நீங்கள் கோதுமை மணியாய் மண்ணில் மடிந்து விழுவீர்கள். நாங்கள் அதை தான் எங்களுடைய அனுபவமாக வைக்கிறோம். இந்த திருப்பலி ஒரு வருடத்தை நாங்கள் பெருமையாய் பேசுவது எதற்காக? உண்மையாக சொல்லணும்னா, நாங்கள் கோதுமையை போல மண்ணில் மடிந்து விழுந்தோம். நாங்கள் உடைத்து கொண்டோம் எங்களை.
நாங்கள் மண்ணுக்குள்ளே புதைந்து கிடந்தோம். நான் இந்த ஒரு வருடம் இந்த கொரோனா அப்பாடா நிம்மதியாக யாரும் வரலப்பா, பூசை இல்லை ஒன்றும் இல்லை, குடித்து நல்லா மகிழ்ந்து கொண்டாடு அப்படின்னு நாங்கள் இருந்திருந்தோம்னா இந்த இடத்துல இதை சாட்சியாக நாங்கள் வைத்திருக்க முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற விதமாய் அறிந்து செயல்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பாருங்க, ரெண்டு பேதுரு ஒன்று மூன்றுல ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், வாழ்க்கை நடத்த எது தேவை? தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். கடவுள் நம்மளெல்லாம் சும்மா கூப்பிட்டுட்டு வரல, அவருடைய மாட்சியாலும் ஆற்றலாலும். தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கிற உறுப்புகள் எப்படி செயல்படுதுன்னு நினைச்சு பாருங்க. இது ஒரு அற்புதம். ஆண்டவர் அதான் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு, அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கிறேன். பாருங்க, ஒரு கண்ணை எடுத்துக்கொண்டீங்கன்னா கண்ணினுடைய செயல்பாடு அற்புதம், இதயம் அற்புதம், உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அற்புதம். ஆண்டவர் எதுக்கு இதெல்லாம் பா தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். அவரை அறிந்து கொள்வதன் மூலம், பார்த்தீங்களா, அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார். இல்லைன்னு மட்டும் சொல்லவே சொல்லாத, ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கிறாரு. நீ தொடுவது சரியானதா இருக்கணும். ஒரு உதாரணம், இந்த பரோட்டா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா பரோட்டான்னு எங்கள் தமிழகத்தம் பூராக பரோட்டாவில் வந்து மதிமயங்கி கிடக்கிறது எல்லாரும் அறிந்தது. பரோட்டா சாதாரண எளிய உணவு, ஏழை மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் மருத்துவர்கள் ஒரு பக்கம் சத்தம் போட்டே இருக்காங்க, அது சாப்பிடாதப்பா, அது சாப்பிடாதப்பா, சாப்பிட்டா சீக்கிரம் எல்லா வியாதியும் உள்ளே வந்துரும்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோம், அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஒரு சாதாரண ஒரு உணவின் வழியாக நான் எடுத்து காட்டுகிற ஒரு உதாரணம். இன்னைக்கு தீமைகளுடைய ஆதிக்கங்கள் இப்படியாய் பரவி கிடக்கிற ஒரு வேதனை நிறைந்த சூழல்ல கடவுள் நன்மைக்குரிய உணவை வைத்திருக்கிறாருங்க. நன்மைக்குரிய உணவுகளை கொடுத்திருக்கிறாரு, நன்மைக்குரிய வாழ்வு தரத்தை கொடுத்திருக்கிறாரு. நீ எதை தொடுற? அது ஒரு பக்கம் நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு இது தீமை என்று சொல்லியும் நீ அதை போய் தொடுறீன்னா பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். அதுதான் ஆண்டவரும் இங்க இந்த இடத்துல சொல்றாரு, இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அதை அறிந்து கொள்ளணும். இவ்வுலகின் தலைவன் வந்து நம்ம கண்களை குருடாக்கி கொண்டே இருக்கிறான். அவன் வந்து நம்மளை இப்படியாய் ஒரு பசப்பு வழிகளை காட்டி நம்மளை ஏமாற்றி கொண்டு இருக்கிறான். பைபிளில் நிறைய இடத்துல அதனுடைய அடையாளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்றில், இப்போது இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது, இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். யோவான் பதினாலு முப்பதுல ஆண்டவர் சொல்றாரு, இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. அப்போ ஆண்டவர் மேலதான், ஆண்டவர் ஆண்டவர் தான் அதிகாரத்திற்கு உட்பட்டவராயிருக்கிறாரு, அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. அப்போ நம்ம யார் பக்கம் நிற்கிறோம்? நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவரை சார்ந்ததாக இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா ஆண்டவருடைய பிள்ளையா அவர் வருகிற போது அவர் பக்கம் நிற்க போறீங்க.
இல்லாட்டினா அவன் பக்கம் தான் நிற்க போகிறோம். அவனுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது. இப்போ இருக்கிற பிசாசுக்குரிய அதிகாரமெல்லாம் பிடுங்கப்படும். ஆண்டவர் விட்டு வச்சிருக்கிறாரு. அந்த அதிகாரங்கள் பிடுங்கப்படுகிற பொழுது அவனோடு நிற்பவர்கள் எல்லாருமே அழிந்து போவார்கள். அதனால தான் சொல்லுகிறோம், இப்போவே நீங்கள் உங்களுடைய தெய்வம் யாரு? உலகின் தெய்வம், உலகினுடைய தெய்வமாக இருக்கிற அவனா, அல்லது உன்னதத்தில் உறைந்து கிடக்கிற உன் தெய்வமா? உனக்காக கல்வாரியில் ஏறிய அந்த ஆண்டவரா? நீங்கள் நிர்ணயம் செய்யுங்க. லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஒரு மனுஷனை குறித்து பார்க்குறோம். அவன் என்ன செய்கிறான்? என்னுடைய களஞ்சியமெல்லாம், என்னுடைய நிலமெல்லாம் விளைச்சலில் பெருகி பொங்கி வழியுது, களஞ்சியத்தில் கொட்டி வச்சா களஞ்சியமெல்லாம் ரொம்பிருச்சு, என்ன செய்கிறதுன்னு தெரியல, அதையெல்லாம் இடித்து நான் என்ன செய்வேன், பெருசாக கட்டுவேன்னு சொல்கிறான். ஆண்டவர் சொன்னார், அறிவிலியே இன்னைக்கு ராத்திரியே நீ சாக போகிறடா அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த வசனம் பதினைந்தாவது இறைவசனம் சொல்லுது பாருங்க. எதுக்காக இதை சொல்கிறாருன்னா, பின் அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடங்கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. இன்னைக்கு நாம உலகத்தினுடைய உடைமைகள் நமக்கு உயர்ந்தது என்று நினைத்து ஓடுகிற அந்த ஓட்டத்தை நீ மாற்ற வேண்டும் என்கிற ஆ ஆழமான சிந்தனை ஆண்டவர் என்று வைக்கிறார். தவக்காலத்தினுடைய இறுதி கட்டத்தை வந்து கொண்டிருக்கிற நாம, கடவுள் தனக்கென்று வைத்திருந்தது எதுவும் இல்லை, அவருக்கென்று வைத்திருந்த ஒரே ஒரு அடையாளம் அவருடைய உடல். அதையும் அவர் கொடுக்க போகிற அந்த மாட்சியைத்தான் இன்றைக்கு நாம் நம்பிக்கை அறிக்கையாக அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் தன்னுடைய அடையாளமாய் வைத்திருக்கிறார் சிலுவையிலே. இந்த இயேசுவை சிலுவையிலே நீங்கள் பார்க்க போகிற அந்த நாளில் நீங்கள் மனமாற்றத்தோட ஆண்டவருக்குள்ளே ஒரு விடுதலை அடைந்த பிள்ளையா நின்று பாருங்களேன். கண்டிப்பாக இந்த ஈஸ்டர் பெருவிழா உண்மையான ஒரு உயிர்ப்பு பெருவிழாவாக உங்களுக்கு மாறும். எதை விடுவது, எதை வைத்துக்கொள்வது என்பது உங்களுக்கு விடப்பட்டிருக்கிற சவால். நீங்களே அதை முடிவு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். ஆமென்.